கர்த்தாவே, உம்முடையவர்கள் உம்முடைய நாமத்தில் நாடோறும் களிகூர்ந்து உம்முடைய நீதியால் உயர்ந்திருப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பின்பு மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்கு திரும்பிவந்தான். ஆமானோவென்றால் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு உயர்ந்த நிலைமையில் இருந்தாலும் தாழ்மை என்பதே. இன்றைய தியானத்தின் பின்னணியை பார்க்கும்போது ஆமான் என்பவன் மிகுந்த உயர்ந்த நிலையில் இருந்தான். மொர்தெகாய் என்பவனை அவன் அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தான். ஆமான் அரண்மனைக்கு விருந்துக்கு சென்றிருந்த போது ராஜா அவனிடத்தில், ராஜா ஒருவனை கனம் பண்ண வேண்டுமென்றால் என்னவெல்லாம் அவனுக்கு செய்ய வேண்டும் என்று கேட்கும்போது ஆமான் இந்த தேசத்தில் தன்னை தவிர வேறு யாரை ராஜா கனம் பண்ண போகிறார்? தான் ஒருவனே ராஜாவின் கனத்துக்கும் மரியாதைக்கும் பாத்திரனானவன் என்று நினைத்து கொண்டு ஆமான் ராஜாவினிடத்தில் எப்படியெல்லாம் நீர் ஒருவனை கனப்படுத்த வேண்டும் என்று அவன் சொல்லும்போது, ராஜா உடுத்தி கொள்ளுகிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையையும் அவர் சிரசிலே தரிப்பிக்கப்படும் ராஜ முடியும் கொண்டு வரப்பட வேண்டும். அவனை குதிரையின் மேல் ஏற்றி அவனை நகரத்தின் வீதியில் உலா வரும்படி செய்ய வேண்டும் என்றான். இதையெல்லாம் கேட்ட ராஜா ஆமானிடத்தில், நீ சொன்னபடியே மொர்தெகாய் என்பவனுக்கு போய் செய் என்றான். ராஜாவின் கட்டளைப்படியே மொர்தெகாய்க்கு ஆமான் கனம் பண்ணினான். இதற்கு பின்பு ஆமான் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டிற்கு வேகமாக வந்து சேர்ந்தான். ராஜாவினால் கனப்படுத்தப்பட்டு மொர்தெகாய் உயர்ந்தவனாக இருந்தாலும் அரண்மனையின் வாசல் பணி செய்யும்படிக்கு புறப்பட்டு சென்றான். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நமக்கு உயர்ந்த பதவி, ஸ்தானம், அதிகாரம், கௌரவம் அனைத்தும் கொடுக்கிறார். இவை அனைத்தையும் நாம் பெற்றுக்கொண்டிருந்தாலும் நாம் மிகவும் பணிவும் தாழ்மையுடனும் இருக்க வேண்டும். இதன் மூலமாக நாம் கர்த்தருக்கு மகிமை செலுத்த வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உமக்கு முன்பாக தாழ்மையும் கீழ்ப்படிதல் உள்ள மனதுள்ளவர்களாக இருக்கும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.